நான் பக்கா டிஎம்கே கட்சிக்காரர் தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு விஜய் வந்து எனக்கு ரொம்ப பொரியமாக இருந்தது.
இந்த ரெண்டு பேரில் ஆதரவு அண்ணாமலையை தான் ஆதரவு தெரிவிப்போம். அவர் படித்தவர், ஐபிஎஸ். இவர் படிக்காதவர், நடிக்கிறதுக்கு வந்தார். இவர் நடிப்பு தொழில் மட்டும்தான் அவருக்கு தெரியும். இது என்ன தெரிஞ்சுக்க போகுது?
நான் நாட்டுக்கு நல்லா செய்து யாராக இருந்தாலும் நல்லவங்க இருந்தாலும் ஓகே தான். இப்போ இந்த விஜயா இருந்தாலும் சரி, அது அண்ணாமலையாக இருந்தாலும் சரி.
தமிழ்நாட்டு நலனுக்காக விஜய் தான்.
யாராக இருந்தாலும் அரசியல் வந்ததுக்கப்புறம் அவங்களோட பிளானை வேறு மாதிரி மாற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே பேசுகிறது தான். அரசியலில் ஒரு பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட சுயநலம் என்னவோ அதை தான் செயல்படுவாங்க.
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாக்கா அவரும் என்ன செய்கிறான்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆதரவு வந்து யாருக்குமே பண்ண முடியாதுல்ல. இப்போ உள்ள கண்டிஷன் அப்படி தான் இருக்குது.
விஜய் தான் தெரியும். ஏன்னா அவரை படத்துலலாம் பார்க்குறோம், நல்லா இது பண்ணுறாரு. படத்தில் பார்க்குறது ரியலாக நல்லா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால நாங்கள் விஜய் தான்.
அண்ணாமலை கண்டிப்பாக வருவார், பிஜேபி வருவார்.
ஒன்றுமே அந்த ஏக்கத்துக்கு வராத முன்னே நல்லதை செய்கிற ஒரு மனிதன் ஏக்கத்துக்கு வந்தால் நல்லதை செய்வார்.
என்னோடய ஆதரவு பார்த்திங்கன்னா பிஜேபி தான்.
விஜய் தான். எங்கள் எல்லா ஓட்டுமே விஜய் தான். எல்லாமே எங்கள் பொண்ணுங்க, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் தான். எல்லாம் எங்கள் எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான்.
நானும் விஜய் ஃபேன் தான். அதுக்காக ஓட்டு அவருக்கு போட்டுற மாட்டேன்.
சூப்பர் ஸ்டார் சொன்னார், நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு. பார்த்தாரு, உஷாராக தப்பிச்சு போயிட்டார். அதுமாதிரி போயிடணும். இப்போ அண்ணாமலை வந்தாருன்னா அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. இருந்தாலும் பேசுகிறது பூரா உண்மையை பேசிக்கிறீங்க.
படத்துலேயே அவர் தமிழ்நாட்டை கலக்கணுவார், இதுலேயும் கலக்குவார், கண்டிப்பாக வருவார்.
இப்போ வந்து ஸ்டாலின் வந்து அவங்க குடும்பத்து அவங்கள அது பண்ணிக்கிறாரு. ஆனால் விஜய் வந்தாக்கா நாட்டுக்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன்.
எப்படிப்பட்ட நல்லா இப்போ இன்றைக்கி விஜயகாந்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆரம்ப காலத்தில் நல்லா தான் இருந்தாங்க. எல்லாம் பத்திரிகைகள், நிருபர்கள், நிருபர்கள் எல்லாம் இப்படி கேள்வி கேட்டு உண்மையில்லாமல் ஆக்கி விட்டாங்க. என்ன அதுக்கு பதில் சொல்ல முடியும் அண்ணாமலையால்? விஜயால் பதில் சொல்ல முடியுமா?
விஜய் பிடிக்கும். இப்போ நிறைய நல்லது செய்யணும்னு வேறு இறங்கியிருக்கிறாரு, செய்வார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
ஆனால் அண்ணாமலையும் நீங்கள் வந்து விஜயையும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவர் ஸ்டேட்டஸ் வேறு எங்கே, அவரெல்லாம் மலை, இவரெல்லாம் மடு கூட கிடையாது.
Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இப்போ மக்கள் ஒன்று புதுசாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தா, அரசியல் களத்தில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா, இரண்டு வெவ்வேறு துறைகளிலிருந்து வந்த பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் எவ்வளோ ஆதரவு மக்கள் தராங்க அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
எனக்கு விஜய் தான் வரணும்.
விஜய் தான் வரணும். ஏன் அப்படி?
ஏன்னா வந்து அவர் நல்லது செய்கிறாரு, ஒரு கஷ்டவாளி, அவங்க அப்பா டைரக்டரு என்ன. ஆனால் விஜயகாந்த் தான் வாழ வச்சுக்கிறார் அவர்.
ஆமாம்,
இதுதானே உண்மை. அது விஜயகாந்த் தான் வாழ வச்சார். வாழ வச்சுட்டு விஜயகாந்த் இறந்துட்டார். இன்றைக்கி வந்து விஜயகாந்தோட ஸ்தானத்தில் விஜய்கிறார். இதுதான் உண்மையான வார்த்தை.
இது மேபி நியூ பீப்புள் வந்தால் மேபி நியூ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகும். ஆனால் தெரில, யாருமே இப்போ வரைக்கும் வந்து அந்த மாதிரி சாதிக்கலை. விஜயகாந்த் வந்தார், அவரு பண்ண முடியல. கமல்ஹாசன் வந்தார், தெரியல. ஸோ ரியல் ஸ்டோரி என்ன ஆகும்னு தெரில. பட் நான் யாருமே இருக்கட்டும், பட் நல்ல சேஞ்ச் தமிழ்நாடு சென்னைக்கு நல்லா வந்தால் பெஸ்ட்டு.
புதுசாக ஆரம்பித்து வரவங்களுக்கு கொஞ்சம் தெரிவிப்போம்,
ஆதரவு தெரிவிப்பீங்க. இப்போ அண்ணாமலை அவர்களா இல்லை விஜய் அவர்களா?
விஜய் வந்து கட்சியில் இதில் சினி ஃபீல்டில் இருக்கார், அவருக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு.
இப்போ அண்ணாமலை அவர்களுமே ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்கே இருந்துட்டு அந்த மாதிரி தான் வந்திருக்காரு. ஸோ இப்போ விஜய் அவர்களுக்கு மட்டும் ஏன் தெரிவிக்கிறீங்க?
சரி, புதுசாக வந்திருக்காரு, அவர் என்ன செய்வாருன்னு தெரியும்ல, அதனால்.
நல்லா படிச்சவங்களாம் நிற்க வைங்கண்ணா, அவங்களுக்கு ஒன்றா ஆதரவு தெரிவிக்கலாண்ணா. இவங்களுக்கெல்லாம் என்னண்ணா பணம் இருக்குன்ற இதில் அதை செலவு பண்ணுறதுக்கோ இல்லை சேர்க்கறதுக்கோ தான் செய்கிறாங்க.
இப்போ tamil மக்கள் வந்து ஒரு படத்தை நிறைய பார்த்து நிறைய கொடுத்ததா சொல்லிட்டு அதனால தான் மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காரு.
மக்களுக்கு செய்யணுன்னா கட்சியில் நிற்காம தனிப்பட்ட முறையில் செய்யுங்க. தலை செய்யலையா? அவர் செய்கிறதுனா வெளியே தெரியுதா? அதுமாரி தெரியாமல் செஞ்சுட்டு போங்க. ஏன் தெரிஞ்சு செய்கிறீங்க? இன்னும் சொல்லுவாங்களே, வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. அதுமாரி தெரியாமல் செஞ்சுட்டு போங்க.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு ஏன் அப்படி?
அது ரொம்ப வேண்டிகள் தான். அது ரொம்ப பிடிக்கும். அது பேசுகிறது பிடிக்கும், நடவடிக்கை பிடிக்கும். எதை பேசினா அர்த்தம் இல்லாமல் பேச மாட்டார்.
புரியல.
எதுவுமே பேசினா கூட அர்த்தம் இல்லாமல் பேச மாட்டார். அதுதான் பிடிக்கும். அவனுக்கு தான் போடுவோம்.
ஆதரவு நீங்கள் யாருக்கு தெரிவிப்பீங்கன்னு?
நான் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். ஏன் அப்படி?
விஜய் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆமாம், காரணம்லாம் சொல்ல முடியாது.
ஏதோ உல்டா பல்டா பண்ணி தான் பேசிக்கிறாரு அண்ணாமலையும். இவர் புதுசாக வந்திருக்காரு, அவர் கரெக்டாக போனாங்க கூட இருக்கிறவங்க விட மாட்டாங்க. இப்போ எல்லாம் இப்போ புதுசாக இப்போ விஜய்கிட்ட யார் போவா? ஒன்று டிஎம்கேவிலேருந்து, ஏடிஎம்கேவிலேருந்து, நான் tamil கட்சியிலேருந்து இவங்க தான் போவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எதெல்லாம் அடிக்கலான்றதெல்லாம் அவங்க சர்வீஸ் தான். யார் வந்தாலும், ஏன்னா அவர் ஜெயிச்சு மெஜாரிட்டியில் வந்தாலும் ஒரு குரூப் ஆகிடுவாங்க. 50 எம்எல்ஏ ஒரு குரூப் வந்துடுவோம். அப்போ அவர் அந்த 50 எம்எல்ஏக்கு பயந்து அவனுங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டு தான் போய் ஆகணும்.
அவங்க நாட்டுக்கு நல்லா செய்து யாராக இருந்தாலும் நல்லவங்க இருந்தாலும் ஓகே தான். இப்போ இந்த விஜயா இருந்தாலும் சரி, அது அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கு நல்லது செய்தால் அது யார் வந்தாலும் ஓகே நம்ம பொறுத்தளவுக்கு.
யார் கரெக்டாக தோணுது உங்களுக்கு?
கரெக்டுன்னு ஒன்று இப்போ தான் விஜய் இப்போ தான் இறங்கியிருக்காரு. இப்போ அண்ணாமலை ஏற்கனவே இது அது கொஞ்சம் இது பண்ணியிருக்காரு. அதனால் விஜய் வந்து ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. அதனால் விஜய் இறங்கி நல்லா செய்தால் ஓகே.
யாராக இருந்தாலும் அரசியல் வந்ததுக்கப்புறம் அவங்களோட பிளானை வேறு மாதிரி மாற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே பேசுகிறது தான். அரசியலுக்கு வந்து அரசியலில் ஒரு பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட சுயநலம் என்னவோ அதை தான் செயல்படுவாங்க. மக்கள் இப்படியே ஓட்டை இப்படி இந்த சைடு ஒரு டைம், அந்த சைடு ஒரு டைம் இதான் மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆதரவு வந்து யாருக்குமே பண்ண முடியாதுல்ல. இப்போ உள்ள கண்டிஷன் அப்படி தான் இருக்குது. என்ன அதனால் யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணால் போதும். யார் வந்தாலும் சரி, இப்போ இருக்க ஆளாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஆளாக இருந்தாலும் சரி, நான் எங்களுடைய வேதனைகளை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் விலைவாசிலாம் கம்மி பண்ணி யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் சாமி ஓட்டு.
ஆதரவுன்றதெல்லாம் இல்லை, யார் நாட்டுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம கட்சியை ஓட்டு போடலாம், அவ்வளோதான். அவங்களோட கருத்துக்களை வச்சு தான் அவங்கள நம்ம ஆதரிக்கிறதுலாம்.
ஆதரவு யாருக்குன்னா கொஞ்சம் இளைஞருக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கொடுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாற்றம் இருக்கும். கொஞ்சம் மாற்றம் இருந்தால் நல்லாயிருக்கும். சேஞ்சஸ் அதான் எதிர்பார்க்குறாங்க இப்போ.
ரெண்டு இளைஞர்கள்ல உங்களோட ஆதரவு யாருக்கு கிடைக்கும்?
தமிழ்நாட்டு நலனுக்காக விஜய் தான்.
நாங்கள் திமுக.
திமுக
எங்களுடைய இது அதான்.
இப்போ புதுசாக இவங்க ரெண்டு கட்சிகள் வந்திருக்காங்க.
சும்மா ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தளபதி தான். தளபதி தான். தளபதி அடுத்து சின்னவர்.
இவங்க ரெண்டு பேரில் எங்களோட ஆதரவு வந்து தளபதிக்கு தான் தெரியும்.
இளைய தளபதி விஜய்க்கா? ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா நம்மளை மாரி அவர் எல்லாருக்குமே யார் நாங்கள் போய் இது எல்லாத்தையுமே அனுசரித்து ஒன்றுமே அந்த ஏக்கத்துக்கு வராத முன்னே நல்லதை செய்கிற ஒரு மனிதன் ஏக்கத்துக்கு வந்தால் நல்லதை செய்வார்.
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாக்கா அவரும் என்ன செய்கிறான்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த தமிழ்நாட்டையே படத்துலேயே அவர் தமிழ்நாட்டை கலக்கணும். இதுலேயும் கலக்குவார், கண்டிப்பாக வருவார். யார்? விஜய். என் பேர புள்ள மாரி பெத்த புள்ள மாரி அது கண்டிப்பாக வருவா புள்ளப்பா.
நான் எப்போவுமே நோட்டாக்கு போடுறவன். யாரை பற்றியுமே நம்ம வந்து முன்னாடியே முடிவு பண்ண முடியாது இல்லையா? நானும் விஜய் ஃபேன் தான், அதுக்காக ஓட்டு அவருக்கு போட்டுற மாட்டேன். அதனால் அண்ணாமலையாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், அவங்க வந்து அண்ணாமலை வந்து அவர் பிஜேபியோடைய அவர் வந்து தனிப்பட்ட முறையில் செயல்படுத்த முடியாது. அவருக்குன்னு சில உள்ளே இருந்தாலுமே அவர் வந்து பிஜேபி கட்சியுடைய கொள்கை என்னவோ அதை ஒட்டி தான் போகிறாரு. அதனால் அது வந்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது ஜெயிக்குமான்னு நமக்கு டவுட்டு தான். விஜய்க்கு அந்த சுதந்திரம் இருக்குது, தளபதிக்கு. இந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி அவர் எப்படி வேணாலும் tamil தேசிய பக்கமும் போகலாம், எந்த பக்கம் வேணாலும் போகலாம். அது நடுநிலைமையாக இருந்து போகிறாரா இப்போ வரைக்கும் ஓகே, ஓகேங்களா. இன்னும் அடுத்த 1.5 வருஷத்தில் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு திருப்பி அரசியலுக்குள்ளே வருவார் இல்லைங்களா? அந்த 1.5 வருஷம் கேப்பில் அவர் மக்கள் மத்தியில் எப்படி வந்து பிரதிபலிக்கிறாரு. இப்போ விஜயகாந்த் அவர் இறந்துட்டார் இல்லைங்களா? இப்போ இறந்ததுக்கப்புறம் அவரை வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய லெவலில் பேசுகிறாங்க. ஆனால் ட்ரோலுன்னு ஒன்று ஆரம்பித்ததே முத முதல்ல அவர் வச்சு தான் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ட்ரோலில் மாட்டாமல் அடுத்த 1.5 வருஷம் இதே கெத்தோட விஜய் இருந்தாருன்னா மேபி அவர் வர வாய்ப்பு இருக்குது.
இந்த ரெண்டு பேரில் ஆதரவு அண்ணாமலை தான் ஆதரவு தெரிவிப்போம். அவர் படித்தவர், ஐபிஎஸ்.
ஆச்சுங்களா? நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவருக்கு தெரியும் அவருக்கு. அதனால் அவருக்கு எல்லாமே தெரியும். இவர் படிக்காதவர், நடிக்கிறதுக்கு வந்தார். இவர் நடிப்பு தொழில் மட்டும்தான் அவருக்கு தெரியும். இதுக்கு என்ன தெரிஞ்சுக்க போகுது? அவரால் ஒன்றும் செய்ய முடியாது இனிமேல்.
இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களுமே படிக்காதவர் தான்.
அவர் கலைஞர் படிக்காத இருந்தாலும் அவர் திறமையாக, அவர் ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் திறமையானவர். ஆரம்ப காலத்துலேருந்தே அரசியலுக்கு வந்தவர். இவர் அப்படி கிடையாது இல்லை, இப்போ தானே வராரு.
இப்போ
கலைஞர் வரும்போது வயசு என்ன அவருக்கு? இப்போ இவருக்கு வயசு வரா, இவருக்கு என்ன வயசு? இவர் எந்த வயசுல உள்ளே வராரு? அவர் எந்த வயசில் வராரு? ஆரம்ப காலத்துலேருந்தே வராரு இல்லை அவர். அதை பார்க்கணும்ல. எல்லாத்துக்கும் ஒரு திறமை. நடிப்புக்கு மட்டும் வந்தால் போதும்னாக்க முதல்ல படம் ஓடினா போதும்னு பார்க்குறாங்க. ஆச்சா, அந்த படம் தான் ஓடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. சரி, இப்போ படத்துக்கு ஒரு 4 படம் ஓடினா அடுத்து என்ன பண்ணுறாங்கனாக்கா தான் முதலமைச்சர்னு நினச்சிக்கிறாங்க. எல்லாம் எம்ஜிஆருமே ஆக முடியுமா? ஆக முடியாது. ஆனால் அண்ணாமலையும் நீங்கள் வந்து விஜயையும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவர் ஸ்டேட்டஸ் வேறு எங்கே, அவரெல்லாம் மலை, இவரெல்லாம் மடு கூட கிடையாது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து thalapathy ரசிகர் நான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதிமுகவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது, காங்கிரஸ் பிடிக்காது, பிஜேபி பிடிக்காது.
சார், அரசியலில் வந்து இப்போ விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அனுபவம் இருக்கா இல்லையான்றது முதல்ல எப்படின்னு நமக்கு தெரியாது, சொல்ல முடியாது.
என்னுடைய ஆதரவு நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய்க்கு ஆதரவு அதிகமான செல்வாக்கு உண்டு, இருக்குது ஒரு அளவுக்கு 80% இருக்குது. இருந்தாலும் விஜய் அப்படிங்கிறது அண்ணாமலையார் வந்து இருந்திருந்தாலும் கூட அவர் எல்லாமே மூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். எல்லாமே கொண்டு வந்து செஞ்சிருந்தால் அண்ணாமலை கண்டிப்பாக வருவார், பிஜேபி வருவார். என்னுடைய கருத்து அவ்வளோதான்.
விஜய் தான் தெரியும்.
விஜய் ஏன்?
ஏன்னா அவரை படத்துலலாம் பார்க்குறோம், நல்லா இது பண்ணுறாரு. படத்தில் பார்க்கறத ரியலாக நல்லா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால நாங்கள் விஜய் தான்.
விஜய் தான் எங்கள் எல்லா ஓட்டுமே விஜய் தான். எல்லாமே எங்கள் பொண்ணுங்க, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் தான். எல்லாம் எங்கள் எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான்.
ஏம்மா அப்படி? அவர் ஏன்?
விஜய் பிடிக்கும். இப்போ நிறைய நல்லது செய்யணும்னு வேறு இறங்கியிருக்கிறாரு, செய்வார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
சம்பாரித்து வச்சுருக்காங்க, அதை வச்சுட்டு பொழப்ப தள்ளிட்டு போகணும். சூப்பர் ஸ்டார் சொன்னார் நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு, பார்த்தாரு, உஷாராக தப்பிச்சு போயிட்டார். அது மாதிரி போயிடணும். இப்போ அண்ணாமலை வந்தாருன்னா அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. இருந்தாலும் பேசுகிறது பூரா உண்மையை பேசிக்கிறீங்க. பொய் பொய்ன்னு எதிர்கட்சியை சொல்லுவாங்க வளர விடாமல் தடுக்கிறதுக்கு. ஆனால் அந்தாலும் பேசுகிறதெல்லாம் நல்லா இருக்குது. நாங்களாம் ஏடிஎம்கேக்காரங்க. ஆனால் அந்தாலும் பேசுகிறது உண்மையிலே 100க்கு 100 உண்மை.
அண்ணாமலையா?
அண்ணாமலை இதுதான் உண்மை.
என்னோடய ஆதரவு பார்த்திங்கன்னா பிஜேபி தான்.
விஜய் வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்காக தான் ஏற்பட்டுக்கிறார். இப்போ எம்ஜிஆர் வந்து ஏழைங்களுக்கு செலவு பண்ணார், ஏழைங்களுக்கு வந்து எல்லாருமே செஞ்சார். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா. இப்போ வந்து ஸ்டாலின் வந்து அவங்க குடும்பத்தை அவங்கள அது பண்ணிக்கிறாரு. ஆனால் விஜய் வந்தாக்கா நாட்டுக்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன்.
விஜயை வந்து ஜோசப் விஜய், ஸோ அவர் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி உள்ள ஆள், கட்சி கொடியில் அப்படி சார்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க.
இது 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 அன்ஃபார்ச்சுனேட் பார்ட். இந்தியாவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம தேவையில்லாமல் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு போட்டு வச்சுட்டாங்க. Everybody, whether politicians, whether Annamalai இருக்கட்டும், இல்லை ஸ்டாலின் இருக்கட்டும், மோடி இருக்கட்டும், எவ்ரிபடி யாருமே நம்ம ஸ்டேட்டுக்கு இல்லை நம்ம சிட்டிக்கு இல்லை நம்ம நேஷனுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி பேசாமல் ஒன்லி இந்த மாதிரி ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லேயே மாட்டி மாட்டி விட்டாங்க.
ரிலீஜியன். அண்ணாமலை அவர்களும் புதுசாக வந்திருக்காரு, தமிழகத்துக்கு அவர் புதுசு தான். இப்போ அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க வருங்கால அரசியலில் அவர்?
அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் அவரை பற்றி கேட்டால் எனக்கு என்னென்னா தெரியும்.
யார் வந்தாலும் அவ்வளோதான். ஏன்னா ஜெயலலிதா மாரி ஒரு ஆளுமை மிக்க, கலைஞர் மாரி ஆன்மீக தலைவருங்க, அப்படியே அப்படி தலைவருங்களே ஆட்டி படித்தாங்க. இவரெல்லாம் வந்து அரசியல் இப்போ தானே வர்றாரு, நல்ல மனுஷன், அது சும்மா சொல்லக்கூடாது. பட் அதே சமயத்தில் அவருடைய அரசியல் வந்து எனக்கெல்லாம் அவ்வளோ இஷ்டம் இல்லை இருக்கிறத சொல்கிறேன்.
இது வந்து அரசியல்வாதியாக இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணுறது தான். உள்ளே வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு ரொம்ப பொறுப்பாக பேசுவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அது என்ன நடக்குதுன்னே தெரியாது அவங்களுக்கு. அவங்க எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது. கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று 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 பண்ணுவாங்க. மெயின்டைன் பண்ண முடியாத இருக்கிறது தான்.
ம்.
விஜய் வர்றதுக்காரனா புதுசாக ஒரு ஆள் வரணும்.
ஆ.
வந்தால் அவங்களும் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே என்னப்பா. இப்போ இதை புதுசாக வந்து கேட்குற நீ என்ன பண்ணுறன்னு நாங்கள் தெரியுமா எங்களுக்கு?
ஆ. ம்.
அவர் வந்து அரசியலில் உக்காந்து மக்களுக்கு என்ன பண்ணுறாரு என்ன செய்கிறாருன்னு அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமே என்ன.
ம். ம்.
அதுக்காக விஜய் வந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாருன்னு எனக்கு எண்ணம்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இந்தியன் பாலிடிக்ஸை பற்றி படிக்கிறதுக்காக வெளியெல்லாம் போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
படிக்கிறது எவ்வளோ நாளும் படிச்சுட்டே இருக்கலாம்.
ம்.
படிக்கணும்னு வச்சுக்க, நம்ம வயசே ஆயுசே போகாது, புரியுதா?
ம்.
வயசு பத்தாது, தினமும் படிச்சுட்டு இருக்கலாம். தன்னோட இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாரு. அதுபோல் மற்ற அரசியல் போகிறாங்களா? ஏன் விஜய் போகிறது? கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, ஏன் அவருக்கு லண்டன் போகிறது? ஏன் அவர் படிக்க போகிறது? ஏன் போகல அவர்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அண்ணாமலை ஏன் போகிறாரு, விஜய் ஏன் எதுக்கு கம்பேர் பண்ணுறீங்க?
இப்போ இவருக்கு வந்து நிறைய ஆட்கள் நிறைய வேலை செய்யறதுக்கு இருக்காங்க. இவருக்கு நிறைய நல்ல விஜய் அவர்களுக்கு.
யாருங்க?
ஸோ அவர் வந்து தமிழக அரசியல புரிதல் உள்ள ஆட்களை கூட வச்சிருந்து நல்லா நடத்துவான்னு நினைக்கிறாரு.
ஆ, அவரால் பண்ணவே முடியாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
பொறுத்திருந்து பாருங்கள். எப்படிப்பட்ட நல்லா இப்போ இன்றைக்கி விஜயகாந்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆரம்ப காலத்தில் நல்லா தான் இருந்தாங்க. எல்லாம் பத்திரிகைகள், நிருபர்கள், நிருபர்கள் எல்லாம் இப்படி கேள்வி கேட்டு உண்மையில்லாமல் ஆக்கி விட்டாங்க. என்ன அதுக்கு பதில் சொல்ல முடியும் அண்ணாமலையால்? விஜயால் பதில் சொல்ல முடியுமா?
அதனால் இப்போ போட்டால் இப்போ சீமானுக்கு போட்டுட்டு இருந்தேன். இப்போ விஜய் வர்றாருன்னா அவருக்கு நான் போடுவேன். ஏன்னா எதுவுமே வந்து ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போட்டு அவர் வர வச்சா தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் போட்டு போடாமலே அவர் எப்படி வருவார் அவர்?
புதுசாக வர ஒருத்தரை ஆதரிக்கிறீங்க.
ஆமாம், புதுசாக வந்தால் ஆரோக்கியம்.
இப்போ அவர் சொல்கிறது வந்து பிஜேபி ஆட்சிக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கால் பதிச்சா அப்படின்ற பட்சத்தில் அது கால் பதிச்சா, கால் எப்போ பதிக்கிறது பிஜேபி, அவர் எப்போ இதெல்லாம் நல்லது செய்வார்?
போடுவான்னு
எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்தோம்ல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம்ல.
இது வரைக்கும் அரசியல் வந்து அவர் சார்ந்து எதுவுமே பண்ணதில்லை.
பண்ணதில்லை, வராரு.
முறையே இப்போ தான் வராரு. ஆனால் அவர் மேலே ஏன் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்க?
அவர் வந்தார்னாக்கா எங்கேயும் இருக்கும். ஏழைங்க நல்லா இருப்பாங்க, ஏழை பாழைங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ம். ம். இப்போ இருக்க ஆளுங்கட்சியெல்லாம் ஏதாவது பண்ணுறாங்களா நல்லது?
யாரும் பண்ணல.
யாருமே பண்ணலையா?
நான் பக்கா டிஎம்கே கட்சிக்காரர் தான்.
ஆ.
ஆனால் இருந்தாலும் எனக்கு விஜய் வந்து எனக்கு ரொம்ப புரியுமானது.
ஆ. ம்.
என்னுடைய ரத்தம்னு வச்சிங்களா, அப்படியே என்னுடைய கேஸ்ட்டு என்னுடைய ரத்தம்.
ம்.